மணிமாறன் அப்பொழுதுதான் வேலை முடிந்து வீட்டிற்குள் நுழைய காலை வைத்தவனின் காதில் மனைவி வனிதாவின் சத்தம்தான் முதலில் கேட்டது. யாரை இவ்வளவு வேகமாக திட்டுகிறாள்? யோசனையுடன் உள்ளே நுழைந்தவனுக்கு ஆச்சரியம். மகள் பிரியாவைத்தான் அப்படி திட்டிக் கொண்டிருந்திருக்கிறாள். இதுவரை மகளை அவள் இப்படி திட்டியதை பார்த்ததே இல்லை. அவளும் அம்மாவை எல்லா விஷயங்களிலும் அனுசரித்து போகுபவளாயிற்றே. வியப்புடன் மகளின் முகத்தை பார்த்தான். அங்கே இவள் சத்தம் போட்ட அளவுக்கு பிரியா எதிர்வினை எதுவும் காட்டாமல் அழுத்தமாய் நின்று கொண்டிருந்ததைக் கண்டான். இவனை கண்டவுடன் அவளது புருவம் சற்று விரிந்ததே அன்றி அம்மாவின் பேசும் பேச்சுக்களுக்கு அழுகையோ ஆத்திரத்தையோ காட்டாமல் இயல்பாய் வைத்துக் கொண்டிருந்தாள். அது மட்டுமல்ல, அம்மாவை குற்றம் சாட்டும் பார்வையை கூட அவள் காட்டவில்லை. ஆனால் மனைவி இவனை கண்டவுடன் மேலும் சற்று குரலை உயர்த்தி மீண்டும் 4-5 வார்த்தைகள் பேசி முடிக்கும் போது, எல்லாம் உங்க அப்பா கொடுக்கிற செல்லம் என்று முத்தாய்ப்பாக ஒரு வார்த்தையில் முடித்துவிட்டு இவனுக்கு காஃபி போட உள்ளே சென்றாள். அவள் அப்படி அமைதியாய் சமையல் அறைக்குள் நுழைந்தவுடன் சோவென மழை பெய்து ஓய்ந்தது போல் இருந்தது மணிமாறனுக்கு. வந்த 5 நிமிடத்துக்குள்ளேயே இவனுக்கு இப்படி இருந்தது என்றால் கிட்டத்தட்ட அரை மணி நேரமாவது இருக்க வேண்டும். அம்மாவின் பேச்சுக்களை கேட்டுக்கொண்டிருந்த பிரியாவுக்கு எப்படி இருந்திருக்க வேண்டும்? அங்கிருந்த ஒரு நாற்காலியில் உட்கார்ந்து அவளை கூர்ந்து நோக்கினான். அவள் தலையை சற்று குலுக்கிக் கொண்டு அவன் அருகில் வந்தாள். ஏன் அம்மா உன்னை இப்படி பேசிட்டு போறா? ஒன்னும் இல்ல என்று அவள் முடிக்கும் போதே ஏதோ இருக்கிறது என்று புரிந்தது அவனுக்கு. அதற்கு தகுந்தாற்போல் அவனது கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக காஃபியை கையில் கொண்டு வந்தவாறே, அவ எதுவும் சொல்ல மாட்டா, கல்லுளி மங்க மாதிரி நிக்க சொல்லுங்க, எவ்வளவு நேரம்னாலும் நிப்பா. குற்றம் சாட்டியபடி வந்த வனிதாவிடம், நீ கொஞ்சம் பேசாம இருக்கியா? நான் தான் கேட்டுட்டு இருக்கேனே, அவளை எதுக்கு கேக்குறீங்க, என்கிட்ட கேளுங்க. இது வரைக்கும் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க்கை தவிர என்னைக்கும் குறைச்சலா வாங்கிட்டு வந்ததே இல்லை. இப்ப பாருங்க, கிளாஸ்ல தேர்ட் ரேங்க் வாங்கிட்டு வந்திருக்கா. கேட்டா கல்லுளி மங்க மாதிரி நிக்கிறா, நல்லா தான் எழுதுனேன்னு சொன்னாளே. மனைவியின் குரலில் இவளே தேர்வு எழுதி மார்க் குறைந்து போன ஆற்றாமை அழுகையாய் தெரிந்தது. இவ்வளவுதானா? 8வது படிக்கும் பெண் ஒரு தடவை மதிப்பெண் குறைந்து பின்தங்கிவிட்டால் உடனே அவளை கண்டிப்பதா? மனம் கேட்காமல் மனைவியிடம், உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? இது வரைக்கும் அவ நல்ல மார்க் எடுத்துட்டு தானே இருக்கா, இந்த தடவை கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு, அதுக்கு போய் ஊரே கேக்குற மாதிரி இப்படி கூப்பாடு போட்டு அவளை இம்சப்படுத்துற என எரிந்து விழுந்தான். ஆமா, உங்களுக்கு என்ன, டான்னு வீட்டுக்கு வந்தா எல்லாம் கிடைச்சிருது. இவளை பள்ளிக்கூடம் கொண்டு போய் விட்டுட்டு சாயங்காலம் வேலை முடிஞ்சு வரும்போது கூட்டிட்டு வந்து ராத்திரி 8 மணி வரைக்கும் அவ கூடவே உட்கார்ந்து என்னென்ன கிளாஸ்ல நடந்துச்சுன்னு அன்னன்னைக்கு பாடங்களை படிக்க வச்சு கேள்வி கேட்டு பதில வாங்கி அதுக்கப்புறம் உங்க 2 பேருக்கும் சமைச்சு போட்டு மூச்சு விடாமல் மறுபடி பேசிக்கொண்டே போனாள். உங்களுக்கு என்ன, நீங்க பேசுவீங்க, 7 மணிக்கு வீட்டுக்கு வந்த உடனே காப்பி, அப்புறம் டிவி ஆன் பண்ணிட்டு கூடவே மொபைலையும் நோண்டிட்டு உட்கார்ந்துக்கிறது. பொண்ணு என்ன படிக்கிறா, என்ன செய்யறா, எதுன்னா தெரியுமா? அவளின் தாக்குதல் இப்பொழுது இவன் மீது பாய இவன் சட்டென்று அமைதியானான். இவனால் முடிந்த அளவுக்கு அவளுக்கு வீட்டு வேலைகளில் உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறான். இப்பொழுது அதை சொல்லி காட்டினால் வீண் சண்டைதான் வரும். மகள் முன்பு எப்போதும் மனைவியை கண்டிக்கவோ சண்டையோ இடக்கூடாது என்கிற தீராத நம்பிக்கையில் இருப்பவன் அவன். அப்படி செய்தால் பிறகு மனைவி தன் மகளை கண்டித்து பேசியதற்கு பலன் இல்லாமல் போய்விடும். நினைத்தவன் அமைதியாக காஃபியை குடிக்க ஆரம்பித்தான். மனைவி சமையலறையில் ஏதோ உருட்டும் சத்தம் இங்கிருந்தே கேட்டது. அமைதியாய் டேபிளில் உட்கார்ந்து டிவியில் நியூஸ் பார்க்கலாமா என யோசித்துக் கொண்டிருக்கும் போது மணிமாறன் எதிரில் பிரியா வந்து அமர்ந்தாள். ஒரு நிமிடம் அப்பாவையே கூர்ந்து பார்த்தவள், சாரி டேட், அம்மாட்டந்து உங்களுக்கும் திட்டு வாங்கி கொடுத்துட்டேன். சேச்சே, என்னடா இப்படி சொல்லிட்ட? ஏதோ ஒரு தடவை இப்படி நடந்துடுச்சுன்னு உங்க அம்மா சத்தம் போடுறான்னா அதை கண்டுக்காம விட்டுடலாம், என்ன சரிதானே என அவளை பார்த்து கேட்கவும், சாரிப்பா, நான் இனிமேல எப்பவும் ஃபர்ஸ்ட் செகண்டு இல்லாட்டி தேர்ட் ரேங்க் தான் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். வியப்பாய் இருந்தது மணிமாறனுக்கு. என்னடா இப்படி சொல்ற, எல்லாரும் ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் வாங்க ட்ரை பண்ணுவேன்னு சொல்லுவாங்க, நீ அப்படியே டேர்ன் அடிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறவ செகண்டு தேர்ட் ரேங்க்லாம் வாங்க போறேன்னு சொல்ற, எப்படிமா அது முடியும்? உங்க அம்மா உன்னை திட்டிட்டான்னு கோபமா? அதெல்லாம் மனசுல வச்சுக்காத அன்புடன் சொன்னான். இல்லப்பா உண்மைதான். அவள் மீண்டும் அழுத்தம் திருத்தமாய் சொன்னவள், அப்பா உங்களுக்கு யாமினிய பத்தி தெரியும்ல? யார் யாமினி? ஒரு நிமிடம் யோசித்தவன், ஓ உன் கூட படிக்கிற பெண் இல்ல, அவங்க அப்பா கூட ஏதோ ஆபீஸ்ல பெரிய ஆபீசரா இருக்கிறதா சொல்லியிருக்கிறியே. ஆமாம் டேட், அவங்க அம்மா கூட அதே மாதிரி பேங்க்ல பெரிய ஆபீசரா இருக்கிறவங்க. சரி, அவங்களுக்கு என்ன? அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மோசமா யாமினி கிட்ட படிக்கிற விஷயத்துல நடந்துக்கிறாங்கன்னு சொன்னா. ஒவ்வொரு முறையும் செகண்டு தேர்ட் ரேங்க் எடுத்துக்கிட்டு அவ வீட்டுக்கு போனா ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டுறது. சில நேரங்கள்ல அவங்க அப்பா அடிக்க கூட செஞ்சிடுறாராம். ரெண்டு பேரும் இவகிட்ட பேசாம முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு 2 நாள் இல்ல 3 நாள் இருப்பாங்களாம். இவ போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுத அப்புறம்தான் பேசுவாங்களாம். இதையெல்லாம் சொல்லி என்கிட்ட அழுவா. நான் என்ன பண்ணுவேன்? உன் கூட நானும் போட்டி போட்டு தான் படிக்கிறேன், அப்பவும் உன் பின்னாடி தான் வரேன். அவ என்கிட்ட சொன்னப்போ நான் அவளுக்கு விட்டு கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா. இந்த தடவை அவ தான் கிளாஸ் ஃபர்ஸ்ட், பார்க்கலாம் இப்பவாது அவங்க வீட்டுல இவ மேல சந்தோஷமா இருப்பாங்களான்னு. நம்ம கூட படிக்கிறவங்க சந்தோஷமா இருந்தாதானப்பா நமக்கும் சந்தோஷமா இருக்கலாம் என்றாலே பார்க்கலாம். மணிமாறனுக்கும் தான் ஒரு முறை இப்படித்தான் விட்டு கொடுக்க நேர்ந்ததை மகளிடம் சொல்ல ஆரம்பித்தான்.
பிரியா, நான் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது இப்படிதான் ஒரு செஸ் டோர்னமெண்ட் நடந்துச்சு எங்க ஸ்கூல்ல. உனக்கு தான் தெரியுமே, அப்பா நான் தானே எப்போ நல்லா ஆடுவேன். அப்போ எனக்கு எதிர்க்க ஆடினவன் என் கூட படிக்கிறவன் தான். ஃபைனல்ஸ் வந்த உடனே அவன் என்கிட்ட வந்து ரெஸ்ட் ரூம்ல கெஞ்சுறான், டேய் கப்பை எடுத்துட்டு வரலன்னா கொன்னுருவேன்னு அம்மா சொல்லி அமிச்சாங்கடா, ப்ளீஸ் எனக்காக இந்த முறை விட்டு கொடுக்குறியான்னு. என்ன செய்யறது, நானும் விட்டு கொடுத்துட்டேன் என சொல்லி சிரித்தான் மணிமாறன். இதை கேட்டுக்கொண்டு அங்கு வந்த வனிதா, அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கா, சரிதான் என சொல்லி அலுத்து கொண்டாள். மணிமாறனுக்கு சட்டென உள்ளுக்குள் ஒரு குளுமை பரவியது. இவள் வேண்டுமென்றேதான் மதிப்பெண்ணை குறைவாக பெற்றிருக்கிறாள், அதுவும் தன் தோழிக்காக. இவள் தோழி சொன்னது பொய்யோ உண்மையோ, ஆனால் இவளின் எண்ணம் தூய்மையானது. விட்டு கொடுத்தல் என்பது ஒரு வரம். அது அவ்வளவு எளிதில் யாருக்கும் வராது. தன் மகளுக்கு இந்த சின்ன வயதில் இப்படி ஒரு குணம் இருப்பதைக் கண்டு மகிழணுமே தவிர இதில் நாம் ஒரு குறையை அல்லது ஒரு கருத்தை சொல்லி அவளை திசை திருப்ப வேண்டாம். அப்புறம் அவள் தோழி யாமினியின் பெற்றோருக்கும் நமக்கும் வித்தியாசமில்லாமல் போய்விடும். மனதிற்குள் முடிவு செய்தவன் அன்புடன் மகள் தோள் மேல் கை போட்டு, ரொம்ப கிரேட்டா உன்னோட எண்ணம், ஆனா அதே நேரத்துல உன் படிப்ப நீ புரிஞ்சு படிக்கிற மாதிரி பாத்துக்கணும். மார்க்கோ ரேங்கோ எப்பவுமே நம்ம வாழ்க்கையை டிசைட் பண்றது இல்ல, புரிஞ்சு படிக்கிறது தான் முக்கியம் என்றான். பிரியாவின் கண்களில் தெரிந்த பளிச்சென்ற ஒரு மின்னல், thanks, ஆனா அம்மா தான் ஏதாவது சொல்லுவாங்களே. நீ கவலைப்படாத, அம்மா கிட்ட உன்னோட எண்ணங்களெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறது என்னோட பொறுப்பு. ஆனா உன்னோட படிப்பு முதல் ரேங்க் இல்லைனாலும் நீ என்ன படிச்சாலும் புரியுதான்னு பார்த்து படிக்கணும், என்ன சரிதானே? Keep it up. மகள் சந்தோஷமா எழுந்து போவதை பார்த்து கொண்டிருந்தான். பிறகு இரவு படுக்க போகும் முன் வனிதாவிடம் அமைதியாக சொன்னான், வனிதா, இந்த சின்ன வயசுல போட்டி பொறாம வரதை விட இப்படி விட்டு கொடுக்கிற மனசு வந்தா என அவன் ஆரம்பித்த உடனேயே சீறினாள் வனிதா. ஆமாங்க, உங்களை மாதிரியே உங்க பொண்ணையும் ஆக்கலான்னு பாக்குறீங்களா? அப்படி விட்டு கொடுத்தா இளிச்ச வாயின்னு தானே அர்த்தம் என கத்தினாள். ஹே வனிதா, அது அப்படி இல்ல. இப்போ நான் என்ன கெட்டு போயிட்டேன்னு சொல்லு? நல்லா படிக்கலையா? நல்ல வேலையில இல்லையா? உங்களெல்லாம் ஒரு குறையும் இல்லாம வச்சுக்கலையா? இதுக்கெல்லாம் காரணமே ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கிறது தான். மார்க் வாங்க ஸ்ட்ரெஸ், ரேங்க் எடுக்க ஸ்ட்ரெஸ், நல்ல காலேஜ் எடுக்க ஸ்ட்ரெஸ், நல்ல வேலை வாங்க ஸ்ட்ரெஸ். இப்படி வாழ்க்கையில போட்டி பொறாமையோட ஆங்கிலத்துல ரேட் ரேஸ்ன்னு சொல்லுவாங்களே, அப்படி ஓடிக்கிட்டே இருந்தோம்னா அப்புறம் வாழ்க்கையை எப்போதான் வாழறதா சொல்லு? எனக்கு கூட ப்ரமோஷன்ல வெஸ்ட் பெங்கால்ல ஒரு கிராமத்துல போஸ்டிங்க போட்டு போ சொன்னாங்க.
இவ படிப்பு கெடுமேன்னு தான் ஆபீஸ்ல என் கொலீக் ஆராவமுதனை எடுத்துக்க சொல்லிட்டேன் அந்த போஸ்டிங்க. அதனால நான் என்ன கெட்டா போயிட்டேன்? நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கிறது தான் முக்கியம்னு நினைச்சு ப்ரமோஷனை ஒதுக்கிட்டேன். இல்லைன்னா குடும்பம் பிரிஞ்சு கிடந்துக்கிட்டு நான் ஒரு இடம் நீ ஒரு இடம்னு கிடக்க வேண்டியதுதான். ஆனா அது வாழ்க்கை இல்லை வனிதா, புரிஞ்சுக்கோ. எங்க விட்டு கொடுக்கணுமோ அங்க விட்டு கொடுத்து வாழ்ந்தா நாம ஒண்ணும் குறைஞ்சு போயிட மாட்டோம் என சொல்லவும் வனிதா மனம் சிறிது இளகி மணிமாறனை கட்டிக்கொண்டாள். அவன் சொன்னது உண்மையெனவே பட்டது. இல்லையெனில் இப்படி சொல்லி அழக்கூட ஆளின்றி அவன் ஒரு இடம் இவள் ஒரு இடம் என இருந்தால் நன்றாகவா இருக்கும் என அவள் மனதுக்கும் பட்டது.